Hi friends, good morning. Welcome to Fathima channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும். இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கணும். வீடியோக்குள்ளே போகலாம். காதால ஏச்ச உடனே ஃப்ரெஷ்ஷான ஜூஸ், காஃபி வந்து முற்றிலும் அவாய்ட் பண்ணியாச்சு. அதனால் வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் இன்றைக்கி நான் எடுத்துக்கிறது. அதே போல் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ், என் என் நீங்கள் சொல்லி தான் நாங்கள் அரைச்சி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். வீட்டில் அரைச்சி யூஸ் பண்ணால் ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ரெடிமேடாக வெளியே வாங்கினா அதில் தேவையில்லாத கெமிக்கலெல்லாம் யூஸ் பண்ணி ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ண கெட்டு போகாத அளவுக்கு அதில் தேவையில்லாத கெமிக்கல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்லேயே வாங்கின்னு வந்து க்ளீன் பண்ணி அரைச்சி அட்லீஸ்ட் ஒரு ஒரு வாரத்துக்கு தேவையானது இல்லை ரெண்டு வாரத்துக்கு தேவையானது நம்ம அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சா கூட ஒன்றுமே ஆகாது. ப்ளீஸ் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த நாள் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல நாளாக இருக்கணும். எல்லா வேலையும் முடித்தாச்சு. முடித்த பிறகு நான் வந்து மாதாவுக்கு வந்து விளக்கு ஏற்றினுக்கிறேன். ஏன்னா கடவுளை நம்ம டெய்லி வணங்குறதுனால நம்மளுக்கு நல்ல பிளெஸ்ஸிங். எந்த பிரச்சனைகள் வந்தாலும், எந்த போராட்டங்கள் வந்தாலும், எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எல்லாமே கடவுள் பார்த்துக்குவார். இந்த நாள் வந்து உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கட்டும். பாய்.